thanglaan திரைப்படத்தோட செகண்ட் டே கலெக்ஷன் ரிப்போர்ட் தான் பேச போகிறோம். ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே கலெக்ஷன் பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. கண்டிப்பாக அடுத்தடுத்த சாட்டர்டே சண்டே வந்து இன்க்ரீஸ் ஆக போகிறது. ஸோ மிக விரைவில் 200 கோடி கிளப்பில் வந்து thanglaan திரைப்படம் இணையப் போகிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். விக்ரம் ரசிகர்களுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படமாக தான், முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்கும். thanglaan இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருந்தது. ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக வேண்டியது, அதுக்கப்புறமா ஏப்ரல் தள்ளி போச்சு, அதுக்கப்புறமா ஃபைனலாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி உலகம் முழுவதும் thanglaan திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ ஃபஸ்ட் டே வந்து இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து கிடைச்சிது. ஆனால் வந்து வசூல் ரீதியாக கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா இந்த திரைப்படத்து கூட வந்து டிமாண்டி காலனி 2 திரைப்படம் வந்து வந்துச்சு. இந்த ரெண்டு திரைப்படமே நல்லா பாசிட்டிவான விமர்சனம் வந்ததால் ஸோ thanglaan திரைப்படத்தோட ஓப்பனிங் பெருசாக இருந்தாலுமே வசூல் வந்து தமிழகத்தில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ கம்ப்ளீட்டான பாசிட்டிவான review வந்து ஃபஸ்ட் டே வந்தது. ஆனால் சின்ன சின்ன மிக்ஸ்டு review வந்துச்சு. இது வந்து செகண்ட் டே கலெக்ஷனை பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. ஸோ உலக அளவில் தமிழகத்தில் மட்டுமே ஃபஸ்ட் டே வந்து 13 கோடி ரூபாய்க்கும் மேலே thanglaan திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இந்தியாவில் வந்து 7 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் வந்து 8 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து உலக அளவில் இந்த திரைப்படம் 26 கோடிக்கு மேலே ஃபஸ்ட் டே கலெக்ஷன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதுக்கும் மேலே வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குமா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இப்போ வந்து செகண்ட் டே வந்து இந்த திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட் டே வந்து இந்த திரைப்படத்தோட ஹவுஸ்ஃபுல் ஷோ வந்து 86% தான் வந்து இருந்துச்சு. சென்னையில் 86%, அதுக்கப்புறமா பெங்களூரில் வந்து 60% வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன ஸ்டேட்ஸ், சின்ன சின்ன சிட்டிஸில் வந்து இந்த படத்தோட பர்சன்டேஜ் வந்து 60லேருந்து 70% ஆஃப் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருந்துச்சு. ஸோ செகண்ட் டே பொறுத்த வரைக்கும் இது சென்னையில் வந்து 92% வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருக்குது. அதாவது சாட்டர்டே இன்னைக்கு. ஸோ மார்னிங் ஷோலேருந்து ஈவினிங் புக்கிங் இப்போ வரைக்குமே வந்து மார்னிங் ஷோ 96%-உம் ஆஃப்டர்நூன் ஷோஸ் வந்து 70% வந்து இருக்குது. நைட் ஷோ வந்து இப்போ வரைக்கும் வந்து 80% வந்து புக் ஆகிருக்கு அப்படி சொல்லப்படுகிறது. இன்னும் வந்து ஒரு மணிக்கு அப்புறமா வந்து இந்த புக்கிங் வந்து இன்னும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. 90% இல்லை 100% வந்து நைட் ஷோ வந்து ஃபுல்லாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால் செகண்ட் டே வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ செகண்ட் டே வந்து இந்த திரைப்படம் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்குன்னா, ஸோ வந்து தமிழகத்தில் வந்து செகண்ட் டே மட்டுமே வந்து 10 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்தியா அளவில் வந்து முக்கியமாக நார்த் இந்தியாவில் இந்த திரைப்படம் வந்து பெரும் வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. கேரளா, ஆந்திராவில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரும் வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து இந்தியா அளவில் வந்து 10 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓவர்சீஸில் வந்து அதே 10 கோடி ரூபாய் வந்து ஓவர்சீஸ்லேயும் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ தமிழகத்தில் வந்து 10 கோடி 8 கோடி ரூபாயும், அதுக்கப்புறமா வந்து இந்தியாவில் வந்து 10 கோடி ரூபாயும், அதுக்கப்புறமா வந்து இதில் ஓவர்சீஸில் வந்து 10 கோடி ரூபாயும் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து 28லேருந்து 30 கோடி ரூபாய் வந்து செகண்ட் டே கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் 2 நாட்கள் முடிவில் thanglaan திரைப்படம் 56 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் மூன்றாவது நாள் வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து இன்னுமே அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஃபஸ்ட் டே வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு மிக்சடான ரிவ்யூஸ் தான் வந்தது. ஆனால் செகண்ட் டே வந்து இந்த திரைப்படத்தை எல்லாரும் வந்து கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். மிக்சடு ரிவ்யூஸ் எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் மட்டும்தான் வந்து thanglaan திரைப்படத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் கொண்டாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஸோ இப்போ வந்து இந்த 55 கோடி வந்து அடுத்த சண்டே வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து 70லேருந்து 80 கோடிக்காக இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து சண்டே வந்து இப்போயே புக்கிங் வந்து 60% வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருக்குது சென்னையில். அதனால் வந்து இன்னும் ஒரு நாள் இருக்குது. ஸோ அதனால் வந்து 100% ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு வேளை வந்து இந்த திரைப்படம் வந்து 3 நாட்கள் முடிவிலே வந்து 80 கோடி ரூபாய்க்கும் மேலே உலக அளவில் கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து அடுத்த வார இறுதிக்குள் வந்து 200 கோடி கிளப்பில் வந்து இணைந்து விடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ ஒருவேளை வந்து 200 கோடி கிளப்பில் வந்து விக்ரம் அவர்களோட thanglaan திரைப்படம் இணைந்து விட்டால் படக்குழுவுக்கு மிகப்பெரிய ப்ராஃபிட், தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ப்ராஃபிட். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன விக்ரம் அவர்களோட ஐ திரைப்படம் மட்டும்தான் 200 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணுது. இப்போ வந்து அந்த ஐ திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து ஈஸியாக பிரேக் பண்ணிடும். ஸோ இதை பற்றி உங்களோட thanglaan திரைப்படத்தோட செகண்ட் டே கலெக்ஷன் ரிப்போர்ட் தான் பேச போகிறோம். ஃபஸ்ட் டேவை விட செகண்ட் டே கலெக்ஷன் பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. கண்டிப்பாக அடுத்தடுத்த சாட்டர்டே சண்டே வந்து இன்க்ரீஸ் ஆக போகிறது. ஸோ மிக விரைவில் 200 கோடி கிளப்பில் வந்து thanglaan திரைப்படம் இணையப் போகிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். விக்ரம் ரசிகர்களுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படமாக தான், முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்கும். thanglaan இந்த திரைப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருந்தது. ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக வேண்டியது, அதுக்கப்புறமா ஏப்ரல் தள்ளி போச்சு, அதுக்கப்புறமா ஃபைனலாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி உலகம் முழுவதும் thanglaan திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ ஃபஸ்ட் டே வந்து இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து கிடைச்சிது. ஆனால் வந்து வசூல் ரீதியாக கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா இந்த திரைப்படத்து கூட வந்து டிமாண்டி காலனி 2 திரைப்படம் வந்து வந்துச்சு. இந்த ரெண்டு திரைப்படமே நல்லா பாசிட்டிவான விமர்சனம் வந்ததால் ஸோ thanglaan திரைப்படத்தோட ஓப்பனிங் பெருசாக இருந்தாலுமே வசூல் வந்து தமிழகத்தில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ கம்ப்ளீட்டான பாசிட்டிவான ரிவ்யூ வந்து ஃபஸ்ட் டே வந்தது. ஆனால் சின்ன சின்ன மிக்ஸ்டு ரிவ்யூவும் வந்துச்சு. இது வந்து செகண்ட் டே கலெக்ஷனை பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. ஸோ உலக அளவில் தமிழகத்தில் மட்டுமே ஃபஸ்ட் டே வந்து 13 கோடி ரூபாய்க்கும் மேலே thanglaan திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இந்தியாவில் வந்து 7 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் வந்து 8 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது.
ஆக மொத்தத்தில் வந்து உலக அளவில் இந்த திரைப்படம் 26 கோடிக்கு மேலே ஃபஸ்ட் டே கலெக்ஷன் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதுக்கும் மேலே வந்து கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குமா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இப்போ வந்து செகண்ட் டே வந்து இந்த திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வந்து ஃபஸ்ட் டே வந்து இந்த திரைப்படத்தோட ஹவுஸ்ஃபுல் ஷோ வந்து 86% தான் வந்து இருந்துச்சு. சென்னையில் 86%, அதுக்கப்புறமா பெங்களூரில் வந்து 60% வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன ஸ்டேட்ஸ், சின்ன சின்ன சிட்டிஸில் வந்து இந்த படத்தோட பர்சன்டேஜ் வந்து 60லேருந்து 70% ஆஃப் ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருந்துச்சு. ஸோ செகண்ட் டே பொறுத்த வரைக்கும் இது சென்னையில் வந்து 92% வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருக்குது. அதாவது சாட்டர்டே இன்னைக்கு. ஸோ மார்னிங் ஷோலேருந்து ஈவினிங் புக்கிங் இப்போ வரைக்குமே வந்து மார்னிங் ஷோ 96%-உம் ஆஃப்டர்நூன் ஷோஸ் வந்து 70% வந்து இருக்குது. நைட் ஷோ வந்து இப்போ வரைக்கும் வந்து 80% வந்து புக் ஆகியிருக்கு அப்படி சொல்லப்படுகிறது. இன்னும் வந்து ஒரு மணிக்கு அப்புறமா வந்து இந்த புக்கிங் வந்து இன்னும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. 90% இல்லை 100% வந்து நைட் ஷோ வந்து ஃபுல்லாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால் செகண்ட் டே வசூல் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ செகண்ட் டே வந்து இந்த திரைப்படம் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்குன்னா, ஸோ வந்து தமிழகத்தில் வந்து செகண்ட் டே மட்டுமே வந்து 10 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்தியா அளவில் வந்து முக்கியமாக நார்த் இந்தியாவில் இந்த திரைப்படம் வந்து பெரும் வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. கேரளா, ஆந்திராவில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரும் வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து இந்தியா அளவில் வந்து 10 கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓவர்சீஸில் வந்து அதே 10 கோடி ரூபாய் வந்து ஓவர்சீஸ்லேயும் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ தமிழகத்தில் வந்து 10 கோடி 8 கோடி ரூபாயும், அதுக்கப்புறமா வந்து இந்தியாவில் வந்து 10 கோடி ரூபாயும், அதுக்கப்புறமா வந்து இதில் ஓவர்சீஸில் வந்து 10 கோடி ரூபாயும் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து 28லேருந்து 30 கோடி ரூபாய் வந்து செகண்ட் டே கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் 2 நாட்கள் முடிவில் thanglaan திரைப்படம் 56 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைத்திருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் மூன்றாவது நாள் வந்து இந்த திரைப்படத்தோட வசூல் வந்து இன்னுமே அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா ஃபஸ்ட் டே வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு மிக்சடான ரிவ்யூஸ் தான் வந்தது. ஆனால் செகண்ட் டே வந்து இந்த திரைப்படத்தை எல்லாரும் வந்து கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். மிக்சடு ரிவ்யூஸ் எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் மட்டும்தான் வந்து thanglaan திரைப்படத்துக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அதனால் கொண்டாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஸோ இப்போ வந்து இந்த 55 கோடி வந்து அடுத்த சண்டே வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து 70லேருந்து 80 கோடிக்காக இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து சண்டே வந்து இப்போயே புக்கிங் வந்து 60% வந்து ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வந்து இருக்குது சென்னையில். அதனால் வந்து இன்னும் ஒரு நாள் இருக்குது. ஸோ அதனால் வந்து 100% ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு வேளை வந்து இந்த திரைப்படம் வந்து 3 நாட்கள் முடிவிலே வந்து 80 கோடி ரூபாய்க்கும் மேலே உலக அளவில் கலெக்ஷன் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து அடுத்த வார இறுதிக்குள் வந்து 200 கோடி கிளப்பில் வந்து இணைந்து விடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ ஒருவேளை வந்து 200 கோடி கிளப்பில் வந்து விக்ரம் அவர்களோட thanglaan திரைப்படம் இணைந்து விட்டால் படக்குழுவுக்கு மிகப்பெரிய ப்ராஃபிட், தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ப்ராஃபிட். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன விக்ரம் அவர்களோட ஐ திரைப்படம் மட்டும்தான் 200 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணுது. இப்போ வந்து அந்த ஐ திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து ஈஸியாக பிரேக் பண்ணிடும். ஸோ இதை பற்றி உங்களோட